ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பான ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காக நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இனிய காலை பொழுதிலே நம்முடைய அன்பு குழந்தைக்கு திருமுழுக்கு என்னும் அருட்சாதனம் கொடுக்க இருக்கிறோம். இதுவரை இந்த குழந்தை பேர் வைக்காதனால பொதுவான குழந்தை. இன்றைய நாளிலிருந்து இந்த குழந்தை ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்வதால் திருமுழுக்கு என்னும் அருட்சாதனத்தின் வழியாக ஆண்டவருடைய குழந்தையாக, கிறிஸ்துவின் பிள்ளையாக, திருச்சபையின் உறுப்பினராக இந்த குழந்தை மாறுகிறது. எனவே இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். குறிப்பாக இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் ஞான பெற்றோர்களையும் உங்களுடைய தாத்தா பாட்டிகளையும் இறைவன் அபரிவிதமாக ஆசீர்வதிக்க இந்த நேரத்திலே சிறப்பாக மன்றாடுவோம். உங்கள் குழந்தைக்கு என்ன கேட்குறீங்க?
ஞானஸ்நானம் சொல்லுங்க.
நீங்கள் இறைவனின் கட்டளையை கடைபிடித்து கிறிஸ்து நமக்கு கற்பித்தது போல் இறைவனுக்கும் தங்கள் அயலாருக்கும் அன்பு செய்து வாழ இவர்களை நம்பிக்கையில் வளர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இதை உணர்ந்திருக்கிறீர்களா? ஞான தாய் தந்தையரே, இக்குழந்தையின் பெற்றோர்கள் தங்கள் கடமை நிறைவேற்ற உதவி புரிவீர்களா? ஆகவே கிறிஸ்து சமூகம் உங்களை பெரும் மகிழ்வோடு வரவேற்கின்றது. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இப்பொழுது நீங்கள் எல்லோரும் சொல்ல வேண்டிய பதிலுரை, ஆண்டவர் வரும்போது புனிதர் அனைவரோடும் வான்வீட்டில் அவரை எதிர்கொண்டு செல்ல தகுதி பெறுவாராக. செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் ஆண்டவர் இயேசு செய்தருளினார். நீ விரைவில் அவரது வார்த்தையை தந்தையாம் இறைவனின் புகழும் மகிமையை விளங்க காதால் கேட்கவும் நாவால் விசுவாசத்தை அறிக்கையிடவும் அவரை செய்தருள்வாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமைகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த குழந்தையையும் நம்மையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
போடுங்க, போடுங்க. இதை யார் போடுறது? போடுங்க.
நீ நிக்கிற.
அவங்களுக்கு தான் கொடுத்தா
ஆ, அது இல்லை.
சரி, அப்படியெல்லாம் திரும்பி இல்லைங்க, போட்டோ எடுக்கணும்.
முன்னாடி வந்து.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
போட்டோ.